ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. சிம்மராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்மம் அரசு, அரச வீடு, ராஜாங்க வீடு, சூரிய பகவானின் ஆட்சி வீடு, காலபுருஷ சக்கரத்தின் 5ஆம் இடம், அதிர்ஷ்டஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், பஞ்சமஸ்தானம். சிம்ம ராசியில் புதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. புதன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு 2, 11 கூடையவன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. 6/8/2024 28/8/2024 வரைக்கும் வக்கரமாகி உங்கள் ராசியில் இருக்கிறாரு. ஓகே, புதன் வக்கரம் அடைஞ்சதுக்கு சில பலன்கள் இருக்குது. அந்த பலன்களை நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் இந்த கோச்சாரத்தில் நடக்கு. வேத ஜோதிடத்தில் கிரக நிலையில் பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு கேந்திரம், அதாவது எப்படின்னா ராசியிலிருந்து 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடம், இந்த இடத்துல கிரகங்கள் சுப கிரகங்கள் வருது, நல்ல அமைப்பு. இது வந்து கேந்திராதிபத்திய யோகம் அப்படிமோ. கேந்திரம்னா வந்து சேசன் 90 டிகிரி, அது கிரகங்கள் வந்து தன்னுடைய பவரை முழுமையாக கொடுக்குற இடங்கள், மின் உமிழும் நிலங்கள், நிலையங்கள், சரியா? ஸ்டேஷன், அதெல்லாம் ஒரு ஸ்டேஷன். கோணம்ங்கிறது வந்து 1, 5, 9 கோணம். அது ராசிக்கும் எடுத்துக்கலாம், லக்கணத்துக்கும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ராசியை பற்றி பேசுகிறதுனால ராசிக்கே சொல்லுவோம். ராசிக்கும் அந்த பவர் உண்டு, சரியா? ராசிக்கும் அந்த எஃபெக்ட் இருக்கும். இப்போ உங்கள் ராசிக்கு வந்து வருகிற 13, 14, 15 ஆகஸ்ட் 13, 14, 15 வந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் வருவார். ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு, சுபத்துவமாக இருக்கிறாரு. சுக்கிர புதன் பார்வையில் சுபத்துவமாக இருக்கிறாரு. ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய் குரு இருக்கிறாங்க. ஸோ இந்த அமைப்பு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு வேண்டிய முக்கியமான 3 கிரகங்கள் தங்களுக்குள்ள கேந்திரமாக வருது. யார் யார்? சந்திரன், செவ்வாய், குரு. இந்த 3 கிரகங்களுமே வந்து சிம்ம ராசிக்கு புரிதல் உள்ள நட்பு கிரகங்கள். இந்த கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. அதுபோக புதன் வந்து சிம்ம ராசிக்கு வந்து ஒரு ஆதரவு தெரிவிக்கிற கிரகம். ஏன்னா சூரியனுக்கு வந்து புதன் வந்து ரொம்ப நண்பர், நெருங்கிய நண்பர். ஏன்னா சூரியனை வந்து புதன் வந்து ரொம்ப நண்பராக எடுத்துக்கிடுவார். அதனால சிம்மத்தில் புதன் இருக்கிறது வந்து மிதுன ராசிக்கு ரொம்ப நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் ஒரு மத்தியம பலனை கொடுப்பாரு. சூரியனுக்கு அவர் எதிரியாக இருந்தாலுமே ஒரு மத்தியம பலனை கொடுப்பாரு. உங்கள் ராசிக்கு வந்து 3, 11 கூடையவன், தைரிய வீரிய லாபஸ்தானாதிபதி. ஓகே நேயர்களே, இப்போ வந்து இந்த கேந்திராதிபத்திய கோடீஸ்வர யோகம் வந்து வருகிற ஆகஸ்ட் 13, 14, 15ஆம் தேதி நடக்குது. ஓகே, இது வந்து யார் யாருக்கு சார் நடக்கும்? எல்லாருக்குமே கோடிகள் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக அந்த ஆதிபத்திய கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கணும், சரியா? இப்போ நான் சொன்ன செவ்வாய் குரு சனி, செவ்வாய் குரு சந்திரன் சனி சுக்கிர புதன், இந்த 6 கிரகங்கள், இதில் 6 கிரகங்களுமே தங்களுக்குள்ள நல்ல நிலைமையில் உங்கள் ஜனன ஜாதகத்தில் இருந்ததுன்னா கோச்சாரத்தில் அந்த கிரகங்கள் வரும்போது நல்ல பலனை கொடுக்கும், சரியா? நல்ல பலன்கள் கிடைக்கும். அட்லீஸ்ட் நீங்கள் செய்கிற காரியங்கள் மிகச் சிறப்பாக இருக்கும். தொட்ட காரியம் தொடக்கும், காரிய வெற்றி இருக்கும். அன்று நீங்கள் எதிர்பார்த்த திட்டங்கள் நிறைவேறும். தேவையான பொருட்கள் கிடைக்கும், பண வசதி இருக்கும். ஏதோ ஒரு காரியம் நடக்கும், சரியா? அந்த காரியம் உடனே நடஞ்சு அது பணமாக தான் கன்வெர்ட் ஆகும்னு சொல்ல முடியாது. ஒரு இடமா கிடைக்கலாம், ஒரு வீடாக கிடைக்கலாம், சில பேருக்கு நல்ல ஒரு செய்தியாக கிடைக்கலாம், சில பேருக்கு ஒரு அட்மிஷன் கிடைக்கலாம். வருங்காலம் எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, நம்ம வருங்காலத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு ஒரு ஆரம்ப கட்டமாக இருக்கலாம். இப்படி நிறைய அமைப்புகள் மனித வாழ்க்கையில் நடக்குது. சரியா? தினந்தோறும் நம்ம குடும்பத்தில் வந்து நிறைய நடக்குது. எதிர்காலத்தை நோக்கி தான் நம்ம வந்து நடப்போட்டுட்டு இருக்கிறோம். அந்த எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலாம். சில பேருக்கு நல்ல ஒரு இடத்துல வேலை கிடைக்கலாம். இன்டர்வியூக்கு போன இடத்துல சக்ஸஸ் ஆயிடலாம். அரசாங்கத்திலேருந்து அரசாங்க வேலை கிடைக்கலாம். அதுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கிடைக்கலாம். அரசாங்கத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கலாம். விரும்பிய டிரான்ஸ்ஃபர் கிடைக்கலாம். இப்படி யோகங்கள் கிடைக்கும். சரியா? யோகம்னாலே எல்லாருமே பணத்தை மையப்படுத்தி நினைக்காதீங்க தயவு செய்து. சிம்மராசி நேயர்களுக்கு நான் யோகங்கள் பற்றி சொல்கிறது வந்து அந்த கோடீஸ்வர யோகம்னு சொல்கிறது வந்து ஒரு டைட்டிலுக்காக தான் சொல்லுவேன், ஒரு தம்மையிலுக்காக சொல்லுவேன். அதை வந்து கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் கவர்ச்சிகரமாக இருக்கணும் அப்படி சொல்லி தான் நம்ம போடுறோம். இப்போ நம்ம ஜவுளி கடைக்கு போனாலுமே 60% ஆடி தள்ளுபடியும் போட்டிருப்பாங்க. ஆனால் எல்லா பொருளுமே 60% தள்ள மாட்டாங்க. ஏதோ ஒரு முக்கியமான ஒரு பொருளை வச்சு அதான் 60% தள்ளுபடிம்பாங்க. மற்றதெல்லாம் 10% தான் சார் சொல்லுவாங்க. நீங்கள் எந்த கடையில் கெட்டு போனாலும் உங்களுக்கு தெரியும். இப்போ சென்னையில் இருக்கிறீங்கன்னா ரங்கநாதர் ஸ்ட்ரீட்டுக்கு போனீங்கன்னா எல்லாம் தொங்க விட்டுருப்பானுங்க. 60%, 50%, 60%, 70% தள்ளுபடின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம சார் எதில் 60% இந்த பொருளுக்கு இருக்குமானா இந்த பொருளுக்கு இல்லை சார், இது நீங்கள் அந்த பொருள் வாங்கினா தான் உங்களுக்கு 60% தள்ளுபடிம்பாங்க. மற்ற பொருளுக்கு வந்து ஒரு மினிமம் 10% 20% தள்ளுபடி வச்சுருப்பாங்க. அது போல தான். சரியா? கொடீஸ்வர யோகங்கிறது வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. ஜனன ஜாதகம் வலுப்பற்று அதுக்குரிய தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த கொடீஸ்வர யோகம் கிடைக்கும். ஆனால் யாருக்கோ கிடைக்கும். சரியா? அதை உறுதியமாக சொல்லலாம். ஸோ யாருக்கோ ஒருத்தர் கிடைக்கிறத நாங்கள் வந்து தெரியப்படுத்துகிறோம், அவ்வளோதான். சரியா? அதுக்காக சிம்ம ராசியில் பிறந்த எல்லாரும் கோடீஸ்வரன் ஆக முடியுமாங்கிறது ஆக முடியாது. பட்டு அந்த சொன்ன நாளில் உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கலாம், நிம்மதியாக பொழுது போகும். சரியா? குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், ஏதோ ஒரு மாற்றம் இருக்கும். அந்த மாற்றம் வந்து ஒரு நல்ல மாற்றமாக இருக்கும், உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு ஏற்றமாக இருக்கும். ஓகே நேயர்களே, இப்போ பலன்கள் அட் பர்சன்ட் எப்படி சார் இருக்குன்னு அதை நான் சொல்கிறேன். இன்றைக்கு வந்து ஆகஸ்ட் 8ஆம் தேதி நாக சதுர்த்தி. இதுக்கு நான் வீடியோ போட்டிருந்தேன். 8, 9, 11ஆம் தேதி வந்து நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி, கருட ஜெயந்தி, இந்த 3 நாளைக்கு வந்து நீங்கள் கோயிலுக்கு போகணும்னு கடந்த வீடியோவில் போட்டிருந்தேன். அதுபடி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். இந்த 3 நாட்களும் முக்கியமான நாட்கள். சரியா? இன்று பொழுது போய்விட்டது. நாளை 9/8/2024 நாளை கூட பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு கருடால வர கும்பிட்டு வருது. ஜனன ஜாதகத்தில் இருக்க அந்த ராகு தோஷம் தீரும். இப்போ வேற ராகு வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல இருக்கிறாரு, அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறாரு. அதுபோக வர 11ஆம் தேதி போகலாம். ஞாயிற்றுக்கிழமை சுவாதி நட்சத்திரம், கருடாழ்வார் பிறந்த நட்சத்திரம். அன்றைக்கும் நீங்கள் போய் கருடாழ்வாரை தரிசனம் பண்ணலாம். ஓகேவா? கருடனை தரிசனம் பண்ணுறது வந்து ராகுவுடைய அந்த அட்டகாசம் குறையும். ஏன்னா ராகு வந்து சர்ப்ப கிரகம், கருடனுக்கு வந்து நாகம் எப்பவுமே பயப்படும். சரியா? அதனால் இந்த ராகு திசை நடக்கிறவங்க, ஜனன ஜாதகத்தில் தசாதனனுக்கு ராகு கேந்திரமாக இருக்கிறவங்க, ஜனன ஜாதகத்தில் ராகு சரியில்லாமல் இருக்கிறவங்கெல்லாம் கருட புராணம் படிக்கலாம். சரியா? கருட புராணம் என்னைக்கு படிக்கலாம்னா மாதம் ஒரு நாள் கூட படிக்கலாம். பஞ்சமி தேதி வரை அன்னைக்கு படிக்கலாம். சரியா? நாளைக்கு படிக்கிறது நல்ல சால சிறந்தது. நாளைக்கு வந்து கருட பஞ்சமி, நாளைக்கும் படிக்கலாம். படிக்கிறதா என்ன, புக்கு வாங்கி தான் படிக்கணும் கிடையாது. அந்த நம்ம நெட்டில் போட்டோம்னா கருட ஸ்லோகம்னு இருக்கும். எனக்கு டைம் இல்லை, இல்லைன்னா நான் கூட எடுத்து போட்டுருவேன். சரி, வாய்ப்பு இருந்துச்சுன்னா இப்போ நான் செய்கிறேன், இல்லைன்னா தெரியப்படுத்துகிறேன். இன்றைக்கி எல்லார் கையிலும் ஃபோன் இருக்குது, ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. கருட சுலோகம்னு போட்டாலே போதும். கருட கீர்த்தனைகள், கருட சுலோகம்னு போட்டாலே வந்துடும் உங்களுக்கு. சமஸ்கிருதத்தில் வரும், தமிழ்லையும் அதோடைய மொழியாக்கம் இருக்கும். அதை எடுத்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்கள். சரியா? எல்லாமே நம்ம முயற்சி தான். இருக்கிற இடத்துல எதுவுமே கிடைக்காது. முயற்சி செய்ய செய்ய தான் நமக்கு வந்து முன்னேற்றம் இருக்கும். இப்போ ஜோதிடர்கள்லாம் நான் ஏன் இவ்வளோ தூரம் மெனக்கிட்டு போடுறேன்? சிம்மராசிக்கு வந்து வாரத்துக்கு 2 வீடியோ போடுறேன். ஏதோ ஒரு தகவலை சொல்லிக்கிட்டே இருக்கேன். இதை கேட்குறவங்களுக்கு, இதை 100 பேர் கேட்குறாங்கன்னா அதில் ஒரு 10 பேர் கண்டிப்பாக சீரிய எண்ணத்தோடு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கிரியேட்டிவ் மைண்டில் இருப்பாங்க, கிரியாவுக்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு நான் சொல்கிறது ஏதோ ஒரு இதில் வந்து பொருள்படும், அவங்களுக்கு அந்த இது வசப்படும். அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா அதை பற்றி தேட ஆரம்பிச்சிருவாங்க, அவங்களுக்கு நல்லது கிடைக்கும். ஸோ என்றைக்கு நமக்கு நாடிய பொருள் வேணும்னா அதை தேடி தான் போகணும். இல்லைன்னா எதுவும் கிடைக்காது. தேடுதல் இருந்தால் தான் எதுவுமே கிடைக்கும். தேடாமல் அப்படியே உட்காந்துட்டே இருந்தோம்னா எதுவுமே நடக்காது. நான் லாட்டரி சீட்டு மட்டும் தான் வாங்குவேன், உட்காந்த இடத்துல ஒரு லாட்டரி சீட்டு மட்டும் தான் வாங்குவேன், அது எனக்கு விழுந்தாதான் நான் வாழ்க்கையில் பெரிய கோடீஸ்வரன் ஆவேன்னா சத்தியமாக அது நடக்க போகிறது கிடையாது. ஆனால் நடக்கும். அது யாருக்கு நடக்கும்னா அவங்களுக்கு அந்த அமைப்பு இருக்கும். ஜனன ஜாதகத்தில் அந்த மகாதன யோகம் இருந்து லக்கண ரீதியாக கிரகங்கள் இருந்து கோச்சாரத்தில் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கேந்திரத்தில் இந்த 6 கிரகங்கள் வரும்போது கண்டிப்பாக நடக்கும். ஸோ இப்படி வந்து யாரோ ஒருத்தர் தான் நடக்கும் இல்லையா? மற்றவர்கள் எல்லாமே கொஞ்சம் முயற்சியோடு தேடுதல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக காரியம் கை கொடுக்கும். ஓகே நேர்களே, இப்போ அட் பர்சன்ட் பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சிம்மராசிக்கு வந்து இந்த பலன்கள் வந்து ஒரு வாரத்துக்கு எடுத்துக்கோங்க. நீங்கள் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். அப்பப்போ நான் வந்து உங்களுக்கு ரெஃபர்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். சரியா? உங்களுக்கு வந்து சுக்கிரன் ராசியிலே இருக்கிறாரு. சரியா? சுக்கிரன் வந்து ராசியில் இருக்கிறார், புதனும் ராசியில் இருக்கிறாங்க சிம்ம ராசியில். 2ஆம் இடத்துல கேது குரு பார்வையில் இருக்கிறாரு. ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறாரு. ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு செவ்வாய் இருக்கிறாங்க. 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறாரு. 8ஆம் இடத்துல இருக்கிற ராகு நல்ல நிலைமையில இல்லை. சரியா? இன்றைக்கி வந்து சந்திரன் வந்து உங்கள் ராசியில் தான் இருக்கிறாரு. உத்தர நட்சத்திரத்தில் தான் இருக்கிறாரு. சாயந்தரத்துக்கு மேலே 2ஆம் இடத்துக்கு போயிடுவார். சரியா? கன்னிக்கு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு சந்திரன். வளர்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். குரு பார்வையில் இருக்கிறாரு. சரியா? 12 குடைவன் குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து படுத்த நல்லா தூக்கம் வரும். இன்னும் 2-3 நாளைக்கு நல்லா தூக்கம் வரும். ஒரு அலைச்சல் திருச்சல் இருக்காது. நல்லா இருப்பீங்க. வெளிநாட்டு தொடர்புகள், வெளிமாநில தொடர்புகள் நல்லா இருக்கும். சரியா? நல்ல ஒரு சந்தோஷமாகவும் இருப்பீங்க. ஓகே, இப்போ வந்து பலன்களை எடுத்துட்டோம்னா சுக்கிரன், செவ்வாய், புதன், குரு இவங்கெல்லாம் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. சரியா? தொழில் முயற்சிகள் அற்புதமாக இருக்கும். தொழில் வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி விரிவாக்கம் நல்லா இருக்கும். காலத்துக்கேற்ற விரிவாக்கம் இருக்கும். தொழிலும் சரி வியாபாரத்திலும் சரி ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்ணிங்கன்னா அதுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்கள் திறமைக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு செல்வாக்கு உயரும். கௌரவம் அதிகரிக்கும். கௌரவமாக இருப்பீங்க. உங்கள் பேச்சை மற்றவங்க கேட்பாங்க. நீங்கள் பேசுகிற பேச்சு மற்றவங்களால் ஏற்றுக்கொள்ளப்படும்.
அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள்லாம் வாங்கி போடுவீங்க. இந்த ஆடி தள்ளுபடியில் எதனாச்சும் வாங்கி போடலாம். அது வந்து உங்களுடைய பொருளாதார கண்டிஷனை பொறுத்து தான். அதேமாதிரி வேலையில் இருக்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வரும். கலைஞர்கள், திரைப்படமாக இருந்தாலும் சரி, சின்ன திரையாக இருந்தாலும் சரி, இயலிசை, நாடகம், இசை, ஆடல், பாடல், ஓவியம், இது சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். நல்ல பேரை வாங்குவீங்க. ஸோ சிம்ம ராசிக்கு வந்து அட் பர்சன்ட் நல்லா தான் இருக்குது. அதுபோக நான் சொன்ன அந்த 13, 14, 15 இந்த 3 நாட்களும் மிக அற்புதமான நாட்களாக கோடீஸ்வரம் கோடிகள் கிடைக்கிற நாட்களாக இருக்கும். சரியா? கோடிகள் கிடைக்குதோ இல்லை, லட்சமோ ஆயிரமோ நூறுரூவா கிடைக்கும். சரியா? அவங்கவுங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி, ஏழைக்கேற்ற எள்ளு உருண்டை, விரலுக்கேற்ற வீக்கம், அப்படி சொன்ன மாதிரி தான் பலன்கள் கிடைக்கும். சரியா? அதை வந்து நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கணும். நம்ம அட் பர்சன்ட் எந்த நிலைமையில இருக்கிறோம், எந்த ஆர்கனைசேஷனில் இருக்கிறோம், என்ன அலோகேஷனில் இருக்கிறோம், எந்த கமிட்மெண்ட்டில் இருக்கிறோம், அதுக்கேற்ற பலன்களை தான் கிடைக்கும். சரியா? இப்போ ஒரு அம்மா வந்து பெட்டி கடை வச்சுருக்குது. பெட்டி கடைனா எவ்வளோ இருக்கும்? ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபா வந்துட்டு போகும். 1000 ரூபாய்க்கே டேர்ன் ஓவர் ஆகும். அதுக்கு ஒரு 30% லாபம் கிடைக்கும், ஒரு 300 ரூபா கிடைக்கும். அந்த 13ஆம் தேதி, 14ஆம் தேதி, 15ஆம் தேதி கூடுதலாக ஒரு 100 ரூபாயோ 200 ரூபாய் கிடைக்கும். அப்படி தான் கிடைக்கும். உடனே அந்த பெட்டி கடை வச்சுருக்கிற அம்மா ஆகஸ்ட் 13, ஆகஸ்ட் 14, ஆகஸ்ட் 15 அன்றைக்கி பெருசாக சரவணா ஸ்டோர் மாதிரி பெரிய ஒரு கடையை கட்ட முடியாது, பெரிய கடையில் போய் உட்காரவும் முடியாது. அது எந்த லெவலில் இருக்கோ அந்த லெவலில் கொஞ்சம் கூடுதல் ஏற்றமாக இருக்கும். இப்படி தான் பலன்கள் கிடைக்கும். சரியா? கோடிகளில் புழங்குறவங்களுக்கு கோடிகள் கூடுதலாக கிடைக்கும். அப்படி தான் பலன் எடுத்துடணும். திடீர்னு குப்புற பரட்டி போட்ட மாதிரி எந்த பலனுமே நடக்காது. அது வந்து விபரீத ராஜயோகம். அதெல்லாம் வந்து ரேராக நடக்கும். ரேராக நடக்கிறதுக்கெல்லாம் வந்து அது சம்மந்தப்பட்ட அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் அது நடக்கும். இப்போ ஒரு சினிமா நடிகர் இருக்கிறாரு, அவர் படம் ரிலீஸ் ஆகுது, ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கிறோம் ஒரு உதாரணத்துக்கு. அவருக்கு நல்ல நேரம் இருக்குன்னா அந்த படம் நல்லா ஓடிடும். அந்த பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல கலெக்ஷன் ஆயிரும். ஒரு முதல்ல ஒரு வாரத்துக்கு நல்லா ஓடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து நல்ல கலெக்ஷன் ஆயிரும். அடுத்து அடுத்து புக்கிங் ஆகும் படம், அடுத்து ஒரு 4-5 படம் புக் ஆகும். அது வந்து அந்நேரம் அவர் நல்ல நிலைமை இருந்துச்சுன்னா அவரோட வெளிப்பாடு நல்லபடியாக இருக்கும். ஆல்ரெடி அவர் அந்த பேரை வாங்கி வச்சிருப்பார். அந்த பேர் வந்து அவருக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். சரியா? அந்த அமைப்பை பொறுத்து தான் இருக்குது என்றைக்குமே. அதே மாதிரி ஒரு கிரிக்கெட் பிளேயர் இருக்கிறாரு, ஒரு மேட்ச்சில் நல்லா விளாண்டாரு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு அடுத்தடுத்து வாய்ப்புகள் வரும், பணம் நிறைய கிடைக்கும். இப்படி தான் அங்கே கிடைக்கும் வழியை. திடீர்னு சும்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெருசாலாம் கிடைக்காது. நீங்கள் அப்படிலாம் நினச்சிங்கன்னா ஏமாந்து போயிடுவீங்க. சரியா? நான் அப்படி சொல்லவும் மாட்டேன். ஆல்ரெடி நம்ம எதில் இருக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நடக்கும். இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒருத்தர் இருக்கிறாரு, ஒரு ப்ரொமோஷனுக்கு வேலை பார்க்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு, ஒரு ஜாயின்ட் டைரக்டராக இருக்கிறாரு, அவர் டைரக்டர் ஆகணும் அப்படின்னா அவருக்கு வந்து அந்த கவர்மெண்ட்டில் அந்த இது போயிட்டுருக்கோம், அந்த லிஸ்ட்டு போயிட்டுருக்கோம், அவரோட பேர் முன்ன பின்ன போயிட்டுருக்கோம், வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கும். டக்குன்னு அந்த 13, 14, 15ஆம் தேதி அவருக்கு லெட்டர் வந்துடும், நீங்கள் வந்து ப்ரொமோஷன் ஆகிட்டீங்க, அடுத்த லெவலுக்கு போயிட்டீங்க அப்படின்னு ஒரு டிரான்ஸ்ஃபரோட ப்ரொமோஷனை கொடுத்துருவாங்க. இப்படி தான் நடக்கும். சரியா? அந்த ஏற்பாடில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கும். ஓகே நேயர்களே, அடுத்து பலன்கள் பார்த்தோம்னா உங்களுக்கு எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா அதையும் சொல்லிடுறேன். சரியா? எல்லாமே இருக்குது, லாபமும் இருக்குது, நஷ்டமும் இருக்குது, ரெண்டும் கலந்தது தான் வாழ்க்கை.
2ஆம் இடத்துல பாவகிரகம் இருக்குது, இருந்தாலும் அவர் குரு பார்வையில் இருக்கிறாரு. ஒரு 2 நாளைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. சந்திரன் இருக்கிறதுனால ஓரளவு சமாளிப்பீங்க. அடுத்த 2 காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பேசும்போது நிதானத்தை பேசுங்க. அஷ்டம ஸ்தானத்தில் வந்து ராகு இருக்கிறாரு. சில காரியங்களுக்கு வந்து முன்னேற்றம் இருக்கும். கண்ணுக்கு முன்னாடி சில தடைகளை நீங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கவனமாக இருங்க. ஆனால் எதாக இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க, சரியா? சில பேருக்கு வந்து இந்த புதன் வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். புதன் ராசியில் வக்கரமாக இருக்கிறாரு, 2 11 குடையவன். அதனால் வந்து ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் கவனமாக இருங்க. உங்கள் படிப்பு சம்மந்தப்பட்ட நோட்டு புத்தகத்தில் கவனமாக வச்சுக்கோங்க. படிப்பில் கவனம் செலுத்துங்க. அதுபோக வியாபாரம் தொழில் பண்ணுறவங்க வந்து டாக்குமெண்ட்ஸில் கவனமாக இருங்க. கூட்டு தொழில் நண்பர் மூலிமா செய்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய அந்த நோட் புக்கு சிஸ்டர் ரிலேட்டடாக உள்ளது காப்பி பண்ணுறது, மெயில் அனுப்புறது, டாக்குமெண்டேஷன் பண்ணுறது, இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். யாராக இருந்தாலும் சரி, சரியா? பள்ளி மாணவராக இருந்தாலும் சரி, உத்தியோகஸ்தராக இருந்தாலும் சரி, தொழிலதிபராக இருந்தாலும் சரி, வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, ஒரு தனி மனிதனாக இருந்தாலும் சரி, தன்னுடைய கடமைகளை கடமை வச்சுக்கணும். தனி மனிதனுக்கு என்ன சார் இருக்குன்னா ATM card, voter ID, Aadhaar ID, அது மாதிரி வீட்டில் உள்ள அந்த ஸ்மார்ட் கார்டு, ரேஷன் கார்டு, இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். இது எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ் ஆயிரும், அதை தேடிக்கிட்டு இருப்பீங்க, அதை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும், சரியா? அதுபோல் வெளியூருக்கு போகும்போது பொருள்களை வந்து கவனமாக வச்சுக்கோங்க. திங்ஸ் எங்கேனாச்சும் மறந்து வச்சுருவீங்க பிரயாணத்தில், பஸ்ஸுலேயோ ட்ரெயின்லேயோ வச்சுட்டு நம்ம சங்கடப்படலாம். அதனால் புதன் வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவர் ராசிலேயே வக்கரமாக இருக்கிறதுனால மனமும் உடலுக்கும் சில பிரச்சனைகளை கொடுப்பார், சரியா? புதன் ஒரு புத்திசாலித்தனத்துக்கு உள்ள கிரகம். அதனால் புத்திசாலித்தனம் இல்லாமல் சில காரியங்களை செஞ்சுருவோம், அவசரப்பட்டு செஞ்சுருவோம். என்றைக்கு அவசரப்படுறவங்களுக்கு வந்து புத்தி கட்டையாக புத்தி குறைஞ்சி போயிடும். ஆத்திரப்படுறவனுக்கு புத்தி மட்டுமாங்க. அது யார் ஒருத்தங்க ஆத்திரப்பட்டு எமோஷனாக இருக்கிறாங்களோ அந்நேரம் வந்து புத்தி வேலை செய்யாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எமோஷன் ஆகாமல் இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துக்கள். வழிபாடு யார் சார் வழிபாடு பண்ணலாம்னா, சனிக்கிழமை அல்லது புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க, தாயாரை கும்பிடுங்க, பெருமாளை கும்பிட்டு ஆஞ்சநேயருக்கு விளக்கு போட்டுவாங்க. இதுதான் உங்களுக்கு வந்து இப்போதைக்கு உள்ள பரிகாரம், வழிபாடு. இதை தொடர்ந்து செய்யுங்க, நல்லபடியாக நடக்கும். எல்லா பிரச்சனைகளும் நீங்கும், நல்லபடியாக இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் சிம்மராசி நேயர்களுக்கு மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். இந்த கேந்திராதிபத்திய கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு கிடைக்கட்டும். அட்லீஸ்ட் கோடியதோ கிடைக்கிறதோ இல்லையோ, லட்சங்களாவோ ஆயிரமோ நூறாவோ கூட கிடைக்கட்டும். வருகிற ஆகஸ்ட் 13, 14, 15 ஒரு நல்ல யோகமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. அடுத்தடுத்து வீடியோகள் போடுறேன், பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனில் வர எல்லா வீடியோவும் பாருங்கள். அதுபோக ஜனநாஜான் செக் பண்ணுறேன், எங்களை அணுகலாம், சரியா? வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்குறேன், நீங்கள் வாட்ஸ்அப்லேயே கேட்கலாம். சில சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் கேட்டிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ரிப்ளை பண்ணுவேன். நன்றி நேயர்களே. அனைத்து வளங்களை நலங்களை பற்றி நீடோடி வாழ்க்கை நிறைந்த வளம் பெறுக. நன்றி.